அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் 5 ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் 5 5 ஹதீஸ்களை பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் 131லேருந்து 135 வரையும் உள்ள ஹதீஸ்கள். 131வது ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் முடி அதிகம் உள்ளவளாக இருப்பதால் என் தலைமுடியினை கட்டிக்கொள்கிறேன். குளிப்பு கடமையாகி நான் குளிக்கும்போது என்னுடைய முடியை அவிழ்க்க வேண்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு அவர்கள், வேண்டியது இல்லை, 3 முறை உன் தலையில் தண்ணீர் ஊற்றினால் போதுமானது என்று கூறினார்கள் என உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸு முஸ்லீமில் இடம்பெற்றிருக்குது. மற்றொரு அறிவிப்பின்படி மாதவிடாய் குளிப்பிற்கும் என்னுடைய முடியை அவிழ்க்க வேண்டுமா என்பதும் சேர்க்கப்பட்டுள்ளது. 132வது ஹதீஸ், குளிப்பு கடமையானவர்களும் மாதவிடாய் பெண்களும் பள்ளிக்கு வருவதை நான் அனுமதிக்க மாட்டேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இது அபுதாவுதில் இடம்பெற்றிருக்குது. இது இப்னு குசைமாவில் சஹீஹ்ங்கிற தரத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 133வது ஹதீஸ், நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு பாத்திரத்தில் ஒரே நேரத்தில் கடமையான குளிப்பை குளித்து கொண்டிருந்தோம். அப்போது எங்கள் இருவரின் கைகளும் மாறி மாறி பாத்திரத்தில் போய் வந்து கொண்டிருந்தன என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸு புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எங்கள் கைகள் ஒன்றோடொன்று சந்தித்து கொண்டும் இருந்தன எனும் வாசகம் இப்னு ஹிப்பானில் அதிகப்படியாக இடம்பெற்றுள்ளது. 134வது ஹதீஸ், நிச்சயமாக ஒவ்வொரு முடியின் அடிப்பாகமும் குளிப்பு கடமையானதாக உள்ளது. எனவே முடியை நன்றாக கழுவி கொள்ளுங்கள், இன்னும் மேனியை உடலை நன்றாக சுத்தம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ் அபுதாவுதுலையும் திர்மிதிலையும் இடம்பெற்றிருக்குது. ஆனால் இது லைஃப்ங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. 135வது ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அகமதிலும் இது போன்ற ஹதீஸ் இடம்பெறுது. ஆனால் அங்கே அறிவிப்பாளர் வரிசை தொடரில் ஒருவர் யாரென்றே அறியப்படவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய உதவியை கொண்டும் அவனுடைய கிருபையை கொண்டும் தினமும் 5 ஹதீஸ்களை அறிந்து கொள்வோம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.